ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அடமங்கால ஒரு ஊறுகாய். இது வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ். இது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். தேவையான பொருட்கள்: கடுகு, கறிவேப்பிலை, உப்பு, வத்தல் பொடி, நல்லெண்ணெய், காய்ந்த மிளகாய், காயம் அல்லது காயப்பொடி. இதுதான் தேவையான பொருட்கள். மாங்காவை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. ஊற போட்ட பிறகு தான் நறுக்கி புடிசு புடிசாக வச்சுக்கிடணும். அதுதான் அந்த பிளேட்டில் வச்சுருக்கேன். ஸோ கடாயில் வந்து நல்லெண்ணெய் விட்டு தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்கோங்க. சூடான பிறகு கடுகை வந்து தாளிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ப வத்தல் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. நீங்கள் கேஸை அமர்த்திட்டு தான் இந்த மசாலா பொடி போடணும், இல்லாட்ட கருத்துரும் எண்ணெயில். அதனால் வத்தல் பொடி, காயப்பொடி, இல்லாட்ட காயம் ஏதாவது ஒரு துண்டு போடுங்க. முழு காயம் போட்டால் நல்லா மணமாக இருக்கும். ஒரு வதக்கி வதக்கி விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே வதக்குங்க. கேஸ் அமர்த்திருங்க. அதுக்கப்புறம் கேஸை ஆன் பண்ணிவிட்டு நறுக்கி வச்ச மாங்காய் வந்து போடுங்க. அடை மாங்காவை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. தண்ணியில் வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நறுக்கணும். அதை தேவையான நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா காரம் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆட் பண்ணியிருக்கேன் கம்மியாக இருக்கிறனால. தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அரை மணி நேரம் ஊற வைக்கும்போது உப்பெல்லாம் அதிலே போயிடும். ஸோ தேவையான பார்த்துக்கோங்க. தேவையான அளவு ஒரு சிட்டிகை உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்த்து போடுங்க.
நல்லா கொதிக்க விடுங்க. குறைச்சி வச்சு எண்ணெய் மேலே படரும். ஊறுகாய் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.